கணேஷ், காஃபி குடிக்கிறீங்களா?
வேணாம்.
என்னாச்சு, ஏன் இவ்வளோ டல்லா இருக்கீங்க? ராத்திரி சரியா தூங்கலையா? Your eyes look so tired.
இல்லை, நல்லா தான் தூங்கினேன்.
கணேஷ், என்னாச்சு?
ம் நத்திங் ருக்கு,
ப்ளீஸ் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி என்கிட்ட பொய் சொல்லாதீங்க. I hope you not hiding something from me.
nothing. See, நீ ஏதாவது கற்பனை பண்ணிக்காத. I've just got a small headache. Tablet போட்டால் சரியாக போயிடும். யார் வந்திருக்கான்னு பாரு.
யாருங்க?
வணக்கம்மா, நான் கல்யாண புரோக்கர் பரமசிவம்.
வணக்கம். ஓ ஆமா, எங்க வீட்ல வேலை செய்யறவங்க கிட்ட தெரிஞ்ச புரோக்கர் யாராவது இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க தான் சொன்னாங்களா?
ஆமாங்கம்மா.
ம், வாங்க உள்ள.
சரிம்மா.
கணேஷ், மேரேஜ் புரோக்கர் வந்திருக்காரு.
ஓ வணக்கம், உட்காருங்க.
வணக்கம் ஐயா. சொல்லுங்கம்மா, பையனா பொண்ணா யாருக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆ, பையன் தாங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டு பையன் ஒருத்தன் இருக்கான். அமெரிக்கால நல்ல ஜாப், நல்ல சேலரி. அவனுக்கு தாங்க கல்யாணத்துக்கு பாக்குறோம்.
அவ்வளவுதானே? கைவசம் நாலஞ்சு ஜாதகம் போட்டோ எல்லாம் இருக்கு, பார்க்குறீங்களா?
ஆ, இல்ல, அதுக்கு எந்த அவசியமும் இல்ல. பொண்ணு யாருன்னு நாங்க ஏற்கனவே செலக்ட் பண்ணிட்டோம்.
என்னம்மா இது, அப்புறம் ஏன் என்ன வர சொல்லி இருக்கீங்க?
ஆ, பையனோட வீட்டுல நேரா போய் பொண்ணு கேட்க கொஞ்சம் தயங்குறாங்க. அதான் தரகர் மூலமா அபிப்பிராயத்தை தெரிஞ்சுக்கலான்னு பாக்குறாங்க.
புரிஞ்சு போச்சு. அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
பையனோட ஜாதகத்தையும் போட்டோவையும் தரேன். நீங்களா அப்ரோச் பண்ற மாதிரி பொண்ணோட அப்பாவை சந்திச்சு விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கங்க. ப்ரொசீட் பண்ணலான்னு அவங்க சொன்னாங்கன்னா பொண்ணோட ஜாதகத்தை வாங்கிட்டு வாங்க.
சரிம்மா,
ஒரு நிமிஷம் இருங்க. ஜாதகமும் போட்டோவும் இருக்கு.
கச்சிதமாக முடிச்சிடுறேன்.
பையனோட அப்பா பேரு பத்மநாபன். காலேஜ்ல வேலை செஞ்சு ரிட்டையர் ஆயிருக்காரு. ஒரே பையன், நல்ல குடும்பம், வசதியான குடும்பம். அவங்க பொண்ணு கோவில்ல பாத்திருக்காங்க. பொண்ணு ரொம்ப பிடிச்சு போச்சான். அதனாலதான் உங்களை அமுச்சு வச்சுதான் நீங்க சொல்லணும்.
அப்போ பொண்ணோட அப்பா பேரு?
ஆஹ் அவர் பேரு மிஸ்டர் ராஜ்மோகன். அவர் டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட அட்ரஸ் இருங்க.
இந்தாங்க, இந்த கார்டுல இருக்கு.
என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டீங்கல்ல, கல்யாணமே முடிஞ்சதா நினைச்சுங்க.
ரொம்ப நன்றி. இந்தாங்க, செலவுக்கு வச்சுக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம். நல்ல செய்தியோட வர்றேம்மா.
ம், கண்டிப்பா.
வரையா? ஆ வரேம்மா.
வாங்க.
ம், வாங்க.
Sir sir.
ஓ, செல்வாவை பார்க்கணுமா? செல்வா இங்க வாமா.
இல்லம்மா, கோபி சார் வீடு இதுதானே?
ஆமா,
நான் கோபி சாரை பார்க்கணும்.
எதுக்கு?
எதுக்கா? நடிக்கதான்.
அம்மா, அப்பா நமக்கு தெரியாம டிராமா ட்ரூப் ஏதாவது ஆரம்பிச்சிருக்காரா?
அவர் தினம் தினம் தான் வீட்டுல டிராமா போட்டுக்கிட்டு இருக்காரு, அது பத்தாதா? இந்த பாருமா, இங்க யாரும் டிராமா போடல, நீ கிளம்பு.
அது எப்படி போக முடியும்? இன்னைக்கு ஃபுல்லா கோபி சார் தான் கால் ஷீட் கொடுத்துருக்கேன். மேக்கப் கூட போட்டு வந்துட்டேன். ஒன்னும் பேசாம இருந்தா எப்படி? கோபி சாரை கூப்பிடுங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
அவர் வீட்ல இல்ல.
இங்கேயும் இல்லையா?
ஆ,
இங்கேயும் இல்லையானா அவரை வேற எங்க போய் தேடிட்டு வர?
அவர் எங்க ஏஜென்ட் கிட்ட பத்தொன்பது இருபது வயசுல ஒரு லட்சணமான பொண்ணு வேணும்னு கேட்டிருக்காரு.
என்னடி இது?
அத ஏஜென்ட் என்கிட்ட சொன்னாரு, நானும் ஒத்துக்கிட்டேன். காலையில ஏழு மணிக்கு மாம்பழ பஸ் ஸ்டாண்ட்ல ஏறு, நானும் வரேன், கோபி சார் வந்து உன்னை கூட்டிட்டு போவாருன்னு சொன்னாரு. ஏழு மணில இருந்து நானும் ஏஜென்ட்டும் பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா கோபி சார் வரவே இல்லை. அப்புறம் தான் கோபி சாரோட அட்ரஸ் கொடுத்து ஏஜென்ட்டுக்கு அனுப்பி வச்சாரு. ஆயிரம் ரூபாய் பேசியிருக்கேன், அதை வாங்கிக்கோன்னு சொன்னாரு.
ஆயிரம் ரூபாயா?
ஆயிரம் ரூபாயா?
ஏமா அவர் எப்ப வருவாரு?
தெரியாது.
ஆறு மணிக்குள்ள வந்துட்டா சரி. அது வரைக்கும் தான் என்னோட கால் ஷீட். அது வரைக்கும் நான் உள்ளதான் உட்காந்துட்டு இருப்பேன்.
ஆ,
வாராய் நீ வாராய். யார் இந்த பொண்ணு?
ம், நீங்களே வர சொல்லிட்டு அப்புறம் யாருன்னு வேற ஒரு கேள்வி கேக்குறீங்களா?
நான் வர வச்சேனா? யாரம்மா நீ?
நல்ல கதையா இருக்கே. ஏஜென்ட் கிட்ட சொல்லி என்ன வர வச்சது நீங்க தானே? மேக்கப்பை போட்டுக்கிட்டு காலையில ஏழு மணில இருந்து மாம்பழம் பஸ் ஸ்டாண்ட்ல உங்களுக்காக காத்திருந்து இப்பதான் இங்க வந்தேன்.
ஓ, ஏஜென்ட் சொன்னாரா? அது இன்னைக்கு ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சு.
நல்லதா போச்சு. பணத்தை கொடுங்க, நேரத்தோட நான் வீட்டுக்கு போய் சேர்றேன்.
பணமா? எதுக்கு?
எதுக்கா? ஆயிரம் ரூபாய் சம்பளம், நூத்தி ஐம்பது ரூபாய் கன்வென்ஸ் கொடுங்க, நான் கிளம்புறேன்.
ஏமா ப்ரோக்ராமே கேன்சல் ஆயிடுச்சுங்கிற, அப்புறம் பணத்தை எங்க இருந்து கொடுப்பான்?
நானும் உங்களுக்கு கேன்சல் பண்ண சொன்னேன். ஏஜென்ட் ரொம்ப சொன்னாருன்னு சொல்லி ரஜினி பட ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு இங்க வந்திருக்கேன்.
ஏங்க என்னங்க கூத்து இதெல்லாம்?
கூத்துதான் டிராமா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டிராமா போட போறாங்க, அதுக்கு ஆர்டிஸ்ட் வேணும்னு சொன்னாங்க. அதான்
அது எப்படிப்பா காலங்காத்தாலே டிராமாவை ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா?
காலையில டிராமா இல்ல, சாயந்தரம் தான். காலையில ரிஹர்சல். அதான்
காலையில ரிஹர்சல் மாம்பலம் பஸ் ஸ்டாண்ட்ல.
பஸ் ஸ்டாண்ட்ல இல்ல, எழுத்தாம்பர பக்கத்துல சைட்ல அங்க.
கொஞ்சம் நிறுத்துங்க. இந்த மாதிரி சுத்துறத விட்டுட்டு மரியாதையா உண்மைய சொல்லுங்க.
அவரையேமா கேக்குறீங்க? நானே சொல்றேன். இவர் பொண்ணு யாரோ ஒருத்தனை லவ் பண்ணுதான். அது இவருக்கு பிடிக்கலையா. எவ்வளவு சொன்னாலும் அந்த பொண்ணு கேட்க மாட்டேங்குதான். அந்த லவ் எப்படியாச்சும் கட் பண்ணுமேனு இவர் பிளான் பண்றாரு. அதுக்காக ஒரு பொண்ணை செட் பண்ணி அந்த பையனை லவ் பண்ற மாதிரி நடிக்க வச்சு அந்த சீனை இவர் பொண்ணை பார்க்க வைக்கணுமா. அந்த சீனை பார்த்தா இவருடைய பொண்ணு சி இவன் ஒரு அயோக்கியன்னு சொல்லி அவனை லவ் பண்றதே விட்டுருவாளாம். அந்த காதலி வேஷத்துல நடிக்க தான் என்ன புக் பண்ணாரு.
இவ்வளவு மட்டமா நடந்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கேவலமா இல்ல?
பெத்த பொண்ணு வாழ்க்கையிலே இப்படி விளையாடுறீங்களே, உங்க பொண்ணுன்னு சொல்லிக்கவே எனக்கு அவமானமா இருக்குப்பா.
சரி சரி, உங்க சண்டையெல்லாம் நிறுத்துங்க. என் பணத்தை கொடுங்க, நான் கிளம்புறேன்.
நடக்காத ப்ரோக்ராமுக்கு பணம் எல்லாம் தர முடியாது. ஒரு நாள் ஆனதை பாத்துக்க.
தர முடியாதா? யூனியன் போனா என்ன ஆகும்னு தெரியுமா? சந்தி சிரிச்சிடும்.
இந்த பாருமா, அந்த மாதிரி எல்லாம் செஞ்சிடாத. நீ போய் அந்த ஏஜென்ட்ட அனுப்பு, அவர்கிட்ட பேசிட்டு கொடுத்து அனுப்புறேன்.
இந்த பொண்ணு முகத்துக்காக தான் விடுறேன். சாயங்காலத்துக்குள்ள என் பணம் வரல, என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. தலைங்க.
நான் தான் பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேனே, அப்புறம் முந்திரி கொட்டை மாதிரி நீ என்ன தரேன்னு சொல்றது? ச்சே, வர வர இந்த வீட்டுல என் பேச்சுக்கே மதிப்பு இல்லாம போயிடுச்சு.
ஏன்பா இப்படி கீழ்த்தரமான காரியங்களை பண்றோமேன்னு உங்களுக்கு மனசாட்சி உறுத்தலையா? நல்ல காலம் அவர் இங்க இல்ல. அவர் இங்க இருந்திருந்தா உங்களை பத்தி அவர் எவ்வளவு கேவலமா நினைச்சிருப்பாரு.
இப்ப மட்டும் என்ன, உங்க அப்பா பத்தி அவர் என்ன உயர்வாவா நினைச்சிட்டு இருக்காரு?
தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்கப்பா. உங்களை பாக்குறதே பாவம்னு நினைக்கிறேன். போங்கப்பா, போங்க.
போன்னு சொல்றான்ல. செல்வா, அழாதம்மா, அவர் அப்படித்தான். நீ வா வா.
நமஸ்காரம்.
ஆ வணக்கம்.
என் பேர் சீனிவாசன், ஜாகை மாம்பழம்.
ஆ ஆ
ஜோசியர் சீனிவாசன் சொன்னா அங்கே பிறந்த குழந்தைக்கு கூட தெரியும்.
ஓஹோ, உட்காருங்க. என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
ஜோசியம் பார்க்கறது, ஜாதகம் எழுதுறது எல்லாம் என் பரம்பரை தொழில்.
ஆ
அதை தவிர சில முக்கியமான குடும்பங்கள்ல இருக்கிற பிள்ளைகளுக்கும் பொண்ணுங்களுக்கும் நல்ல வரனா பார்த்து முடிச்சு வைக்கிறதும் உண்டு.
ஆ ஓ
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பத்மநாபன்னு பேரு. அவர் காலேஜில் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவர். அவருடைய பையன் விஷயமா தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
ஆ சொல்லுங்க.
நமஸ்காரம்மா. பையனுக்கு இந்த வருஷம் பொண்ணு பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்
அதுக்காக நல்ல பொண்ணை தேடிக்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட விஷயத்தை சொன்னாங்க. நான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
அப்படியா? கல்யாண வயசுல எனக்கு ஒரு பொண்ணு இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்க பொண்ணை அவரும் அவங்க சம்சாரமும் கோயிலில் வச்சு பார்த்துருக்காங்க. உங்க பொண்ணை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சான். அதான் என்கிட்ட சொல்லி விசாரிக்க சொன்னாங்க. நான் விசாரிச்சு பார்த்ததுல அது உங்க பொண்ணுன்னு தெரிஞ்சு போச்சு.
ஜோசியர், இந்த கல்யாணம் நடக்குதோ இல்லையோ அது கடவுள் சித்தம். ஆனா அவங்களோட அப்ரோச்சே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்காகவே அந்த குடும்பத்துல பொண்ணு கொடுக்கலாம்.
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
ஆ இதுதான் கண்ணியம், நாகரிகம். அவர் நேரா என்ன தேடி வரல, எங்களோட அபிப்பிராயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் உங்களை அனுப்பி வச்சிருக்கார் பாருங்க. பக்கா ஜென்டில்மேன்.
சரியா சொன்னீங்க. உங்க குடும்பம் மாதிரியே அவங்க குடும்பமும் கண்ணியமான குடும்பம். உங்க ரெண்டு குடும்பங்கள்லையும் சம்பந்தம் ஏற்பட்டா ரொம்ப பொருத்தமா இருக்குங்க.
பையன் என்ன படிச்சிருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான்?
பையன் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அமெரிக்காவில் வேலை பார்க்குறான்.
ம் ம்
இப்போ கூட லீவில் இங்கே வந்திருக்கான்.
ம்
பையனோட ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கேன். உங்க பொண்ணு ஜாதகத்தோட பொருந்தி இருந்தா மேற்கொண்டு பேசலாம்.
ம்
பார்த்துட்டு சொல்லுங்க.
வசந்தி, ஸ்ருதியோட ஜாதகத்தை எடுத்துட்டு வா.
இதை கொண்டு வர.
அவங்க பொண்ணை பார்த்துட்டாங்க.
ம்
உங்களுக்கு பையனை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா என்ன? அதான் பையனோட போட்டோவை கையோட கொண்டு வந்திருக்கேன், பாருங்க.
கொடுங்க.
ஃபோட்டோலாம் ஒன்றும் வேணாம். இவ ஏற்கனவே பையனை பார்த்துருக்கா, பேசியிருக்கா, பழகிருக்கான்னு சொல்லட்டுமா? என்ன சோ கேட்கணும் தானே சொல்லிட்டு இருக்கேன்.
அப்பா காதுல விழுந்துரு போகுது. ஐயோ,
அப்போ நான் கிளம்புறேன். நீங்கள் ஜாதகத்தை நல்லா பார்த்த பிறகு அவங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்பிடுங்க.
ம்
ஃபோட்டோவுக்கு பின்னாலேயே அவங்க ஃபோன் நம்பர் இருக்கு. அப்போ நான் கிளம்புறேன்.
இருங்க, காஃபி சாப்பிட்டு போலாம்.
பரவாயில்லம்மா, அடுத்த தடவை வரும்போது சாப்பாடே சாப்பிட்றேன்.
ம்
வரேங்க, வரேம்மா.
ஆ வாங்க.
ஆ,
ஆ வசந்தி, பையன் எப்படி இருக்கான் பார்த்து சொல்லு.
பையன் நல்லா லட்சணமா இருக்காங்க, நம்ம ஸ்ருதிக்கு ஏத்த ஜோடி.
எங்க குடுமா? ஆமாம்மா, நீ சொன்ன மாதிரி பையன் சூப்பராக தான் இருக்கலாம். என்ன சுருதி மாதிரி கொஞ்சம் அசடு வழியிறான். நல்ல பொருத்தமான ஜோடி தான்.
ஏய், போட்டோவை ஸ்ருதி கிட்ட கொடு. ஸ்ருதி, நீ பாருமா, பையன் எப்படி இருக்கான், உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்கலன்னு சொல்லி பார்ப்போம்.
என்னம்மா?
உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா எனக்கும் சம்மதம்பா.
குட். ஏய் ஆதி, உன் தங்கச்சியை பார்த்தாவது கத்துக்கடா.
என்னப்பா?
குழந்தைங்க அப்பா அம்மா சொல்ற பேச்சை கேட்டு நடக்கிறவங்களா இருக்கணும்.
நீங்க முதல்ல ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் ஜோசியர்கிட்ட காமிச்சு பொருத்தம் பார்த்துட்டு வந்துருங்க.
ஆ வசந்தி, நாளைக்கே நாம ரெண்டு பேரும் நம்ம ஜோசியர்கிட்ட போய் பொருத்தம் பார்த்துட்டு வந்துடலாம்.
சாப்பிடணும், சீட்டாடணும், ரெண்டுக்கும் பணம் தேவை. ஆனா கையிலயோ நயா பைசா இல்ல. இல்ல இல்லைன்னு சொல்றாளே தவிர பணத்தை இவ எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பா. ம், வீட்டுல பொண்டாட்டி இல்ல, செல்வாவும் இல்ல, ஒரு இடம் விடாம தேடி பாத்துட வேண்டியதுதான். கப்போர்ட்ல இருந்து ஆரம்பிப்போம். ஆனா கப்போர்ட் சாவியை இடுப்புலயே சொருகிட்டு தானே அலைவா. நம்ம வீட்டு கப்போர்டை திறக்கிறதுக்கு சாவி எதுக்கு? ஒரு ஆணியோ இல்ல கொடக்கம்பியோ போருமே. ட்ரை பண்ணுவோம்.